ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விலாகு பார்த்துருவோமா? எங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் எங்கள் அக்கா எங்கள் அக்கா பசங்க எல்லோரும் பையனை பார்க்க வந்திருக்காங்க. எங்கள் அக்கா வந்து ஒரே ஒரு நாள் தான் லீவு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அதனால் சரி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தாங்க. எங்கள் பேரனுங்க இவங்கெல்லாம் வந்தோடனேயே டி நகர் போகலாம் சித்தி அப்படின்னு கூப்பிட்டா எங்கள் அக்கா பொண்ணு. இவ தான் சின்னவ, அதாவது என்னோடய பொண்ணு. ரெண்டு பொண்ணு பேரன் பேத்திங்க எல்லோரும் ஜாலியாக டி நகருக்கு போயிட்டு போன உடனேயே வீட்டில் சமைக்கலை, போன உடனேயே சாப்பிட்றலாம் அப்படின்னோடனே சரின்னு அங்கே கேன்டீன் மேலே இருந்துச்சு. கேன்டீனில் போயிட்டு சூப்பரான சாப்பாடுங்க, செம்மையாக இருந்துச்சு. வெஜிடேபிள் ரைஸு, புலாவு, தயிர் சாதம் எல்லாம் ஆர்டர் போட்டு ரொம்ப கம்மியான காசு போய் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃபலோடா நாற்பது ரூபா தான் ஃபலோடா. ஃபலோடா வாங்கி சாப்பிட்டோடனேயே எங்கள் வாண்டு இருக்குது பாருங்கள், எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு ஒரே ஆர்ப்பாட்டம். பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுதுன்னு. சின்ன பசங்கள்லாம் இப்போல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறதில்ல, அவங்க இஷ்டத்துக்கு தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸை பார்க்குறதுக்கு ட்ரெஸ்ஸு வந்து அவள் வந்து அஞ்சரை டப்பி வாங்குறதுக்கு தான் வந்தாள். அஞ்சரை டப்பி வாங்கலாம் சித்தி அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே தம்பிக்கு ஸ்வெட்ரு இல்லை, ஸ்வெட்ரு இங்கே வா, போன வாட்டி வந்தப்போ ஸ்வெட்ரு வாங்கிட்டு போனான், அதனால ஸ்வெட்ரு வாங்கலாம் அப்படின்ட்டு தான் ஸ்வெட்ரு வாங்கிட்டு ரொம்பலாம் ஒன்றும் வாங்கலைங்க. பர்ச்சேசிங் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுற அளவுக்குலாம் நாங்கள் ரொம்ப எதுவும் எடுக்கலை, சும்மா சுற்றி பார்க்கலாம் ஒரு இது தான் அப்படின்ட்டு அப்படியே வந்துட்டு அவன் ஸ்வெட்டரை தேடிட்டு அப்புறம் இவன் சும்மா ட்ராக்லாம் பார்த்துச்சுங்க பசங்க. பார்த்துட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் செப்பல் எடுக்கலான்ட்டு செப்பல் கடைக்கு போனோம். செப்பல் ஒன்றும் அவனுக்கு எங்கள் குட்டி பையனுக்கு செட் ஆகலை. இங்கே பாருங்கள் டாய்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகழகழகாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு குழந்த இருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி அழகழகாக இருக்குது பார்க்க. என் பையன் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லைங்க, இப்போ தான் இருக்குது. இருந்திருக்கோம் நாங்கள் அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போகலை. பாருங்கள் குழந்தைங்களுக்கு பொம்பளை பசங்களுக்கு தாங்க அவ்வளோ அழகழகாக இருக்குது, பார்க்கவே கண்ணை பறிக்குது. இது பாருங்கள் பட்டர்ஃப்ளை அழகாக இருக்குது. எங்கள் பாப்பாட்ட காமிச்சு காமிச்சேன் கூப்பிட்டு வாங்கிட்டு அப்புறம் வந்துட்டோம். எங்கள் பையன் அங்கே ரொம்ப அடம், குட்டி பையன் இருக்கானே எதை பார்த்தாலும் வேணுங்கிறான். அப்புறம் பாருங்கள் ஏதோ
அதான் அதான்.
நல்லா பண்ணிடுங்க பசங்க.
ஆ,
இதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
நமக்குதான்டா அதெல்லாம்.
எதுமா வேணும்? எது வேணும்? இது வேணுமாடி? இது வேணுமா? வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்.
பத்து தான் பாரு டச் பண்ணி. தம்பி, அம்மா வேற எடுக்கிற சைஸ்
வேலைக்கு சேர்த்துக்கலாமா?
வேற எடுத்து வைக்குது.
எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
செப்பல்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு, அழகழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு ஜென்ஸுக்கெல்லாம். அப்புறம் அவங்க மா நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அப்புறம் இந்த இடத்த பாருங்களாம், எப்படி இருக்குது பாருங்கள். ஏதோ ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது. டி நகரையே சுற்றி பார்க்கலாம் போல இருக்குது, அவ்வளோ உயரத்தில் இருக்கும். பார்த்துட்டு அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் ச ஃபோட்டோலாம் எடுத்துச்சுங்க பசங்க. ஃபோட்டோலாம் எடுத்துட்டு நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு நாள் பொழுது ஜாலியாக போச்சுங்க. இந்த குட்டிங்க தான் இந்த சோஃபா விட்டு எழுந்திரிக்க மாட்டேன்ருச்சுங்க. இங்கேருந்து அந்த வியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்த. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. என்னடா இவங்கெல்லாம் வெள்ளைக்கார வீட்டு பிள்ளைய மாதிரி இருக்காங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. எங்கள் அக்காலாம் கலரு, எங்கள் அப்பா கலரு, நான் ஒண்டி தாங்க எங்கள் வீட்டில் தப்பி பிறந்துட்டேன். என்ன பண்ணுறது பாருங்கள். அஞ்சரை பெட்டியெல்லாம் பரவாயில்ல, ஐநூறுரூபா தான் சின்ன அஞ்சரை பெட்டி. ப வீட்டுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கலாம், நல்லா இருக்குது. அப்புறம் பில்லு போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கோம். அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா இருந்தாங்க, அங்கே போயிட்டு கூப்பிட்டாரு. பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுத்தாங்க. அங்கே போயிட்டு சாக்லேட்லாம் வாங்கிட்டு அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் கையெல்லாம் கொடுத்தாரு, கூப்பிட்டாரு, அவரே கூப்பிட்டாரு. அப்புறம் பாருங்க கைட்டு காட்டுறாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் இருந்து ஐஸ்கிரீம் கேட்டுச்சுங்க. ஐஸ்கிரீமெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நான் சாப்பிட்லங்க, எனக்கு சுகரு, அதனால் நான் சாப்பிடல. அப்புறம் கிளம்பிட்டேங்க. ஓகேங்க, எங்கள் வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். ஓகே, பாய், டாட்டா. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.